ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்க முத்தழகையுமே வந்து பூமி கூப்பிட்டுட்டு டேரெக்டாக இந்த பக்கம் ஹோட்டலுக்கு போறாங்க. சொல்லப்போனா பரத் முன்னாடி இந்த பக்கம் முத்தழகு பூமியும் ஒன்றா இருக்கிற மாதிரி காட்டிட்டோம்னா அவரே பார்த்துட்டு இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக கேன்சல் பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இதுக்கு எதிர்மாறா பரத் எதையுமே கவனிக்காம இந்த பக்கம் வந்து முத்தழகையும் பூமியும் கண்டுக்காம அவரோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. இவங்க பரத்தோட டேபிளுக்கு ஆப்போசிட்லேயே உட்காந்து சாப்பிடும்போது கூட பரத்தோட கவனம் ஃபுல்லாவே அவரோட மொபைல்ல மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க முத்தழகும் பூமியும் கரெக்டாக பரத் முன்னாடி நடந்து வரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது இங்க முத்தழகுக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவுமே வந்துடுறாங்க. அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா முத்தழகுக்கு இங்க திலகத்தினால பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிறதுனால இங்க முத்தழகுமே தன்னோட சாரியை வச்சு அவங்களோட முகத்தையுமே மறைச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த பக்கம் முத்தழகு தன்னோட முகத்தை மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பரத்துமே அவங்கள பார்த்துட்டு வேற யாரோ நினைச்சிட்டு விட்டுறாங்க. ஆனா இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பூமி பயங்கரமா காண்டாகிறாரு. சரி மறுபடியும் நம்ம பரத் முன்னாடி போய் நிக்கலாம், அடுத்த பிளானை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பரத் சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது அவர் முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா நின்று பேசிட்டு இருப்போம், கண்டிப்பா அதை பார்த்த உடனே கண்டிப்பா பரத்தே வந்து இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்ப பரத்துமே கரெக்டா பக்கத்துல வர நேரத்துல இங்க முத்தழகோட முகத்துல ஒரு வண்டியுமே சேரடிச்சிருது. அப்ப முத்தழகுமே தன்னோட முகத்தை மூடிடுறாங்க. அப்பவுமே பரத் வந்து முத்தழகை பார்த்துட்டு சரி வேற யாரோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவருமே அங்கிறது கிராஸ் பண்ணி போயிடுறாரு. இந்த பக்கம் அவங்களோட முகத்தை பார்த்த பூமிக்கு பயங்கரமா சிரிப்பு வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனா அவன் சாணியை கேட்ச் அடிச்சிருக்கணும், தெரியாம அவன் முகத்துல சேறு அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் கடைசி சான்ஸ், இதுக்கு மேல வந்து ஒரே வழிதான், நம்ம டேரக்டா பரத்துக்கிட்டே போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமி தன்னோட பைக் எடுத்துக்கிட்டு அவருமே முத்தழகை கூட்டிட்டு அங்கிறது கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அப்ப இங்க பரத்துமே ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த ஆட்டோல ஏறி வேற யாரையோ பாக்குறதுக்காக அவங்களுமே போயிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா இந்த பக்கம் வந்து முத்தழகும் பூமியும் சேர்ந்து ஹெல்மெட் போடாததுனால அங்க இருக்கிற டிராபிக் போலீஸுமே அவங்கள பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி இந்த மாதிரி நீங்க ஹெல்மெட் போடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருமே பனிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பூமி கண்டிப்பா கவலைப்படாதீங்க, நான் ஹெல்மெட் போட்டுக்கிறேன், இப்போதைக்கு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா அங்கிருந்து ஹெல்மெட்லாம் போட்டுட்டு மறுபடியும் கிளம்புறாங்க. அவங்க கிளம்பி இந்த பக்கம் போறதுக்குள்ள இங்க பரத்தோட ஆட்டோவுமே மிஸ் பண்ணிடுறாங்க. அவங்க எங்க போனாங்கன்னு சொல்லி தெரியாம ரெண்டு பேருமே வந்து குழப்பத்துல இருக்கும்போது இங்க முத்தழகுமே பயங்கர காண்டோட இந்த வண்டினாலதான் எல்லா பிரச்சனையும் சொல்ல போனா இந்த வண்டி ஒழுங்கா ஓவர்டேக் பண்ணியிருந்தா இவ்வளவு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியோட பைக்கை போட்டு பக்கம் பக்கம் மிதிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பூமியுமே காண்டாயிட்டு இந்த பக்கம் முத்தழகு இழுக்க இழுத்து பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் யதார்த்தமா பரத்துமே ஆட்டோல போறப்போ அங்க நிக்கிறது முத்தழகு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே எட்டி பாக்குறாரு. அப்ப கரெக்டா இதை கவனிச்ச பூமியுமே வந்து இங்க பாரு பரத் பாக்குறான், என்கிட்ட கரெக்டா பேசு அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் முத்தழகுமே உடனே ரியாக்ஷனை மாத்திட்டு இந்த பக்கம் பூமி கிட்ட ரொம்ப வந்து அன்பா பேசுற மாதிரியும் அது மட்டும் இல்லாம அவங்களை கொஞ்சம் மாதிரியும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா பரத்துமே ரொம்ப மனசளவுல வருத்தப்பட்டுட்டாரு. இன்னொரு பக்கம் முத்தழகோட மனசுல வேற ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இதுக்கு மேல அவங்க வாழ்க்கையில நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுமே புரிஞ்சுக்கிறாரு. டைரக்டா இந்த பக்கம் முத்தழகோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடலான்ட்டு அவருமே இந்த பக்கம் வந்து திலகத்தோட வீட்டை பார்த்து போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இதை தெரிஞ்ச உடனே இங்க பூமியும் முத்தழகும் பயங்கரமா ஹாப்பி ஆகுறாங்க. பரவாயில்ல பரத்தை பார்த்துட்டான், இதுக்கு மேல என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், இன்னும் கொஞ்ச நாளைக்கு எனக்கு கல்யாண பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்தழகுமே தாம் தும்னு குதிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பூமியுமே இருந்துகிட்டு இரு இரு அவன் அங்க போய் என்ன பண்ண போறான்னு தெரியல, எப்படினாலும் கண்டிப்பா உங்க வீட்டுல பிரச்சனையாகும், அந்த பிரச்சனையை சமாளிக்கும் போது நீ கண்டிப்பா நீ தான் தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்தழகிட்டே சரி முத்தழகு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா அவங்க ஒர்க் பண்ற அந்த வயலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போய் பார்த்தா அங்க கரெக்டா பொண்ணியுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பொண்ணுக்கிட்டேயுமே நம்ம இப்போ ஒரு வழியா அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டோம், இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லை, வீட்டுல இருக்க பிரச்சனை நீ சமாளிச்சுக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பூமியுமே கேட்கறாங்க. நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே சொன்னாலும் அவங்களோட மனசுல இந்த பக்கம் திலகத்தை நினைச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூமி மேலுமே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ஃபீலிங் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனா பூமி பேசும்போது முதல்லலாம் கடுப்பாகும், மற்ற நேரத்தெல்லாம் சிரிப்பு வரும். ஆனா இப்ப அவர் பேசும்போது ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமி அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் பொண்ணுக்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணியுமே அதை புரிஞ்சுக்கிட்டு இது பேர் தான் காதல், ஆஹ் என்ன பண்றது, இதை நான் வெளிப்படையா சொன்னா அப்புறம் நீ எதாவது பண்ணிட்டு இருப்ப, சரி சரி ஆஹ் எல்லாம் சரியா வந்துடும், நீ முதல்ல வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே இங்க முத்தழகு அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பரத்துமே வந்து டைரக்டா இங்க திலகத்தோட வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கவலையோட யோசிச்சுட்டு இருக்காரு. சொல்லப்போனா நம்ம சொல்ல போற விஷயத்தினால முத்தழகுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வரக்கூடாது, அவங்க வாழ்க்கையை அவங்க நிம்மதியா வாழட்டு, சொல்லப்போனா அவங்களுக்கு பிடிச்ச அளவு அவங்களுக்கு கிடைச்சிருக்கப்ப நான் ஏன் அதை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு நல்லது நினைச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து பரத்துமே டைரக்டா திலகத்திட்ட போறாரு. திலகத்திட்ட போனாலும் இந்த பக்கம் திலகமே வாங்க என்ன மாப்பிள்ள இப்போ வந்திருக்கீங்க, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா, அம்மா அப்பா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ இந்த பக்கம் பரத்துமே எதுவும் பேசாம அமைதியா நிற்கிறாங்க. உடனே அவங்கள உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சு என்னாச்சு எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பரத் எதுவுமே சொல்லாம எனக்கு உங்க பொண்ணு முத்தழக பிடிக்கல, இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்றதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் திலகம் பயங்கரமான ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம திலகத்தோட அப்பாவுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ உங்க பொண்ணு மேல எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்கு தான் விருப்பம் இல்லை, எங்க அப்பா என்ன வந்து ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் இதெல்லாம் பண்ணேன், அதனால இனிமேல் எனக்கு அந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்றாங்க. அப்ப இந்த பக்கம் திலகம் இருந்துட்டு பயங்கரமா கோவப்பட்டு என்ன நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்களா, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பத்திரிக்கை அடிப்பீங்க, உங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் எல்லாம் ஓகே பண்ணுவீங்க, கடைசி நேரத்துல நீங்க வேணாம்னு சொல்லிட்டு போவீங்க, என்ன காரணம்னு கூட நீங்க சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. இந்த பக்கம் பரத்தமே எதுவுமே சொல்லாம ரொம்ப அவமானப்பட்டு அவருமே கீழே இறங்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் கரெக்டா அந்த இடத்துக்கு முத்தழகுமே வந்துடுறாங்க. முத்தழகை பார்த்தோன்னே இந்த பக்கம் பரத்துமே வந்து எதுவுமே பேசாம அமைதியா, ஒண்ணும் இல்லை முத்தழகு, இனிமேல் வந்து எனக்கு நாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை, இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து தான், உங்க மேல எந்த தப்பும் கிடையாது, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், பட் ஆனால் எனக்கு தான் உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகிட்டையுமே சொல்லிட்டு அவர் அங்கிருந்து வேக வேகமா ஆட்டோ ஏறி கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் திலகமே பயங்கர கோபத்தோட பாரு அவனா வந்தான் பார்த்தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா இப்ப கடைசி நேரத்துல வேணான்னு சொல்லிட்டு போறானே என் பொண்ணை, என் பொண்ணை வேணான்னு சொல்றல நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு பரத்துக்கு பயங்கரமான சாபத்தை விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட முத்தழகுமே வந்துச்சே பரத் இவ்வளவு நல்லவனா இருந்திருக்கானே, நான் உண்மையிலுமே அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் பொண்ணுக்கு பரவாயில்ல, இதுக்கு மேல முத்தழகுக்கு கல்யாணம் நடக்காது, அவனா வந்து ஒத்துக்கிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் முத்தழகு மனசு கேட்காம இங்க பூமிக்குமே கால் பண்றாங்க. பூமியுமே கால் எடுத்துட்டு என்னாச்சு ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்ல, அந்த பரத் பண்ண விஷயத்தை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ அந்த பரத் டைரக்டா எங்க அம்மாட்ட வந்து முத்தழகு மேல எந்த தப்பும் கிடையாது, எனக்கு தான் முத்தழகு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா தப்பையுமே அம்மால வாங்கிட்டு எங்க அம்மாட்ட திட்டியும் வாங்கிட்டு அவங்க இருந்து கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்ட உடனே பூமிக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னது இது, இவ்வளவு நல்லவனா நம்ம போய் கஷ்டப்படுத்திட்டோமே, நம்ம நேர்ல போய் பேசியிருந்தா கூட உண்மையிலுமே அவனே இந்த முத்தழகை விட்டுருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. பட் இருந்தாலும் பரத்தை நான் நேரில் போய் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாத, அவனோட மனசு தேத்துறதுக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே பரத்தை பாக்குறதுக்காக அவங்களோட ஆஃபீஸ்க்கே கிளம்புறாரு. இந்த பக்கம் டேரக்டா அவங்களோட ஆஃபீஸ்க்கு வெளியில வந்து இங்க பரத் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க ரிசப்ஷன்ல. இப்போ பரத்துமே வந்து இந்த மாதிரி ரிசப்ஷன்ல இருந்து கூப்பிட்டு வர்றாங்க. அவங்களுமே இந்த பக்கம் பூமியை பார்த்த உடனே கொஞ்சம் கோவம் அடைகிறாங்க. விஷயம் என்ன அப்படின்னா முத்தழகு வந்து பரத்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சொல்லப்போனா முத்தழகை மட்டும்தான் பார்க்கணுங்கிறதுக்காக தான் பரத்தை ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு இந்த கிராமத்துக்குமே வந்து பொண்ணை பார்த்தாரு. ஆனா கடைசி நிமிஷத்துல முத்தழகு வேற ஒருத்தருக்கு சொந்தம், அது மட்டும் இல்லாம இந்த பூமிக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதனால இந்த பக்கம் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டு போற மாதிரி அவருமே உள்ள போறாரு. அப்போ பூமியுமே இருந்துகிட்டு பரத் உங்ககிட்ட ஒரு ரெண்டு விஷயம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னா பரத்துமே நின்று எதுக்காக நீ பேசணும், தான் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ, இல்ல உங்ககிட்ட ஒரு சில உண்மைகளை நான் பேசணும், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டதுக்கு உண்டான காரணம் நான் தான், உங்க மனசுல எந்த கஷ்டமும் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பரத்தும் இருந்துகிட்டு எதுவும் பேசுறதுக்குலாம் இல்ல, நீங்க முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பூமியுமே கிளம்ப சொல்றாங்க. பூமியுமே ஒரே பிடிவாதமா உங்ககிட்ட நான் இந்த உண்மையை சொல்லி ஆகணும், தயவு செஞ்சு இதை நீங்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பரத்துமே சரி ஓகே என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ தனியா பேசணும், முதல்ல தனியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பரத்தையுமே தனியா கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து முத்தழகுக்கும் தனக்கும் என்ன உறவு இருக்கு, சொல்லப்போனா அவங்களுக்கு என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டவொன்னே இந்த பக்கம் பரத்துக்கு பயங்கரமான ஷாக் ஆகுது. அப்ப அவங்களோட அம்மா தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா, உங்களை வந்து டைவர்ஸ் பண்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முத்தழகுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆனது, இப்போ அவங்க பழைய விஷயங்கள் எல்லாம் மறந்ததெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு பரத்துமே ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த பக்கம் பூமி கிட்ட உண்மையிலுமே என்னோட நிலைமையை விட உங்க நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லுங்க, கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் பூமியுமே வந்து முத்தழகு என்னோட பக்கத்தை கொண்டு வரதுக்கு நான் எவ்வளவு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதனால முத்தழகுக்கு கொஞ்ச நாளைக்கு ஞாபகம் வர்ற வரைக்கும் எந்த ஒரு உண்மையும் தெரியக்கூடாது, அது மட்டும் இல்லாம அந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களோட உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொன்னதுனால தான் என்னால வெளிப்படையா அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல முடியல, அதனாலதான் நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பரத்தமே இருந்துகிட்டு கவலைப்படாதீங்க, இன்னைக்கு மேல் வந்து முத்தழகையும் உங்களையும் பிரிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது, கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போனா பரத்தே அப்படியே ஆப்போசிட்டா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் பூமியுமே ரொம்ப thanks Bharat அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவருக்கு கையெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு இந்த பக்கம் முத்தழகுக்குமே கால் பண்றாரு. இங்க பாரு முத்தழகு, நான் பரத்தை போய் நேர்ல பார்த்து பேசிட்டேன், அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல வந்து பரத் உன்னை நினைச்சு வருத்தப்படலாம் இல்ல, சொல்லப்போனா அவருக்குமே இன்னொரு லவ் இருந்திருக்கு, அந்த லவ்வரை பார்த்து தான் அவருமே ஃபீல் பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு என்கிட்ட சொன்னாரு, அதனால நீ கவலைப்படாம உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே முத்தழகு கிட்ட சொல்றாங்க. இன்னொரு பக்கம் முத்தழகுமே ரொம்ப நிம்மதி, சார் பரவாயில்ல நம்மளால ஒருத்தர் கஷ்டப்படலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பரத்துக்கு முத்தழகை விட்ட வருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல முத்தழகு வந்து பூமிக்கு சொந்தமானவங்க தான், சொல்லப்போனா அவங்க கிட்ட தான் அவங்க முத்தழகு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னோட மனசுல யோசிச்சுட்டு இருக்காரு. சொல்லப்போனா பூமியோட வாழ்க்கைக்கு எதிரியா வந்த பரத்தே கடைசியில அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அவங்களுக்கு நண்பனா மாறிட்டாரு. இதே மாதிரி கிட்டத்தட்ட முத்தழகும் பூமியும் கூடிய சீக்கிரத்துல ஒன்னா சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த எபிசோடே முடிஞ்சு போயிடும். எபிசோட் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இந்த நாடகத்தையே முடிச்சிடலாம். அதுதான் எப்போ முடிய போகுதுன்னு தெரியல. சரி அதுக்காக தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல இந்த நாடகத்தை முடிச்சா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சரி வெயிட் பண்ணுவோம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.